என்னோட வேர்ல்ட் கப் தான் என்னோட ட்ரீம். ஸோ என்னோட ட்ரீம் மட்டும் இல்லை, எங்கள் அப்பாவோட ட்ரீமும் அதுதான். ஸோ அவர் இப்போ ஒரு பொண்ணாக இருந்து அவரோட கனவை நான் நிறைவேற்றிருக்கேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து நிறைய பேசியிருக்காங்க, எதுக்கு பொம்பளை பசங்க பின்னாடிலாம் போகணும் அப்படிலாம் நிறைய பேசியிருக்காங்க. ஏன்னா பொண்ணு பின்னாடி இப்படிலாம் சுற்றுறான், ஆட்டோ ஆட்டோ தான் ஓட்டுறாரு எங்கள் அப்பா. ஆனால் நிறைய பேசியிருக்காங்க. எங்கள் அப்பா எங்களுக்குள்ளே சொன்னது என்ன, என்னைக்கா இருந்தாலும் சாதனை சா சாதிச்சு அவங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டணும்னு சொன்னாங்க. என்னோட பதிமூணாவது வருஷத்தில் நான் என்னோட வேர்ல்ட் கப்பை வின் பண்ணேன். எங்களுடைய தெருவே எங்களை வந்து திருவிழா மாதிரி கொண்டாடினாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. யார் யாரெல்லாம் எங்கள் அப்பாவை பேசுனாங்களோ இப்போல்லாம் எங்கள் அப்பா போனாலே எந்திரிச்சு நின்று அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து நான் நான் பிறந்ததுலேருந்து, என் அண்ணன் பிறந்ததுலேருந்து, எங்கள் அக்கா பிறந்ததுலேருந்து நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். இப்போ நான் வேர்ல்ட் கப் வின் பண்ணி என் அப்பாவுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வேர்ல்ட் கப் வின் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு டெப்டி சிஎம் சார் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலம்மாள் ஸ்கூலில் எனக்கு ஃபிஃப்டீன் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி எங்கள் நான் படிக்கிற ஜஸ்டிஸ் பசீர் சையத் அஹமத் காலேஜில் எனக்கு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாரோடைய பெற்றோர்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் நம்மளை படிக்க வைக்கிறாங்க. யாரும் வந்து எடுத்தோடனே இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க உங்க நீங்கள் வந்து நினச்சிப்பீங்க அப்பா அம்மா நம்மளுக்கு காசு கொடுத்துட்டாங்கன்னு. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விதத்தில் எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் வந்து ஸ்கூலில் வந்து டூரு கூப்பிடுவாங்க, எல்லா இடத்துக்கும் கூப்பிடுவாங்க, எல்லாருமே போவாங்க. ஆனால் நான் மட்டும் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு சாதிக்கணும்னு இருந்தது. என்னோட எல்லாருமே டூருக்கு போகிற நேரத்தில் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அதனால தான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் நின்று இப்போ பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா நிறைய சொல்லியிருக்காரு, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், ஆனால் சாதனை நீ போனதுக்கு அப்புறமா உன்னை பேசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இப்போ நான் இங்கே எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், பணம் இன்னைக்கு வரும் போவோம், ஆனால் உங்களோட சாதனை நீங்கள் இல்லாததுக்கு அப்புறமும் உங்களை எல்லாருமே பேசுவாங்க. நான் பிறந்தேன்னா நான் பிறந்திருக்கேன்றதுக்கு வந்து இப்போ நான் நிரூபிச்சிருக்கேன். காசிமா பிறந்தா ஒரு வேர்ல்ட் சாம்பியன் ஆனால் அவங்க அப்பா வந்து த தலை நிமிர்ந்து நிற்க வச்சிருக்கான்னு இப்போ பேசுகிற அளவுக்கு நான் இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து உங்கள் அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தணும்னு பாருங்க. உங்கள் அப்பா அம்மா பெருமைப்படுத்தணும்னா நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து நிற்கணும்னு பாருங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னா அவங்களால படிக்க முடியல, நீங்கள் படித்து முன்னேறி வரணுன்றது தான். எங்கள் அப்பா அம்மா வந்து அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா பிகாம் முடிச்சாங்க, எங்கள் அண்ணன் பிஏ முடிச்சு, என் அண்ணன் ஒரு ஜூனியர் நேஷனல் சாம்பியன். அவரை பார்த்து தான் நான் கேரம் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். அவரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு.
ஒரு சூழ்நிலைக்காக தான் நான் கேரம்குள்ளே வந்தேன். ஏன்னா லாக்டவுன்லாம் வந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியல. எங்கள் அப்பா டிவி தான் எங்களெல்லாம் பார்த்துக்கிட்டாரு. அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்கள் அண்ணனால் வந்து கண்டினியூ பண்ண முடியல கேரம். ஸோ அந்த ஏன்னா குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி மாதம் எட்டாயிரம் ரூபாய் கட்டணும் நாங்கள். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து வீடு ஷிஃப்ட் பண்ணி வேறு வீட்டுக்கு வந்து ஓடு வீடு தான் நான் இப்போ இருக்கிற வீடு. அந்த வீட்டில் தான் நாங்கள் ரெண்டு வருஷமாக இருக்கோம். ஸோ நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய கஷ்டம்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் நான் சொன்னேன், அண்ணனால் முடியலப்பா, உங்கள் கனவை நான் நிறைவேற்றி காட்டுறேன்ட்டு என்னோட பதிமூணாவது வருஷத்தில் நான் வேர்ல்ட் கப்பை வின் பண்ணி எங்கள் அப்பாவோட கனவை நான் நிறைவேற்றிருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுடைய யாருக்காகவும் உங்களுடைய எய்மையும் உங்கள் கோலையும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து யாருனாலையும் யா நீங்கள் உங்களை கனவை விட்டீங்கன்னா அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு வந்து அந்த கில்ட்டி ஃபீல் இருக்கும். ஸோ நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸையும் கோலையும் யாருக்காகவும் விட்டுக்காதீங்க. நீங்கள் வந்து ஃபுல்ஃபில்லாக போகணும்னு பாருங்கள். Thank you.